அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக 10ஆம் பாவம் சார்ந்த விஷயங்களில் நாம் எப்பயுமே பொருளாதாரத்தை ஒரு வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு நம்மகிட்ட எப்பயுமே நாம் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்போ நம்ம 10ஆம் பாவம் ஃபங்க்ஷன் பண்ணுவதற்கு எத்தனையோ 2ஆம் பாவத்தை இயக்கணும், 6ஆம் பாவத்தை இயக்கணும், 10ஆம் பாவத்தை இயப்பதற்கெல்லாம் எத்தனையோ வழிமுறைகள் சொன்னாலும் இதுவும் ஒரு புதுமையான வழிமுறை. இந்த புதுமையான வழிமுறையை நம்ம கடைப்பிடிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் கொஞ்சம் சுணக்கம் இல்லாமல் ஓடுவதற்கு இது ஒரு பிரைட்னஸ், கண்டிப்பாக ஒரு ஈர்ப்பு சக்தி கொடுக்கும். அப்போ அந்த ஈர்ப்பு சக்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்போ இந்த மேசம் என்று சொல்லக்கூடிய மேச லக்கணம், மேசம் என்று சொல்லக்கூடிய லக்கணம் நமக்கு 10ஆம் பாவமாக வந்துவிட்டார். மேசம் என்று சொல்லக்கூடிய கடகலக்கணத்திற்கு மேசம் என்பது 10வது ராசியாக 10ஆம் இடமாக வரும். அப்போ யார் ஒருவருக்கு மேசம் 10ஆம் இடமாக வந்தால் அவர்களுடைய அலுவலகத்திலோ அல்லது அவர்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் என்ன சொன்னான்னா என்ன நீங்கள் தொழில் பார்க்குறீங்களோ அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா மூங்கில் செடி வைக்கணும். மூங்கில் செடி கண்டிப்பாக வைக்கணும். அப்போ அந்த மூங்கில் செடியை எப்படி வைக்கணும்னு படமாக வைத்து கொள்ளலாம். நம்ம செல்லுடைய டிஸ்பிளேயில் படமாக வைத்து கொள்ளலாம். இல்லை இப்போ என்ன சொல்கிறேன்னா இந்த ஸ்டோர்ஸ்லாம் மூங்கில் செடி சிறிய அளவில் என்ன சொன்னா விற்கிறாங்க, அதை வச்சுக்கலாம். அதை வச்சு டெய்லி தண்ணி ஊற்றிக்கலாம். ஆஃபீஸ்லேயும் வச்சுக்கலாம். அப்போ மேசம் 10ஆம் இடமாக வந்தால் மூங்கில் செடியை வைத்து நம்மளுடைய தொழிலை விருத்தி பண்ணலாம். ரிஷபம் நமக்கு 10ஆம் இடமாக வந்தால், ரிஷபம் நமக்கு என்ன சொன்னால் 10ஆம் இடமாக வந்து விட்டது என்று சொன்னால், அப்போ அந்த ரிஷபம் என்ன சொன்னால் சிம்மத்துக்குத்தான் 10ஆம் இடமாக வரும். அப்போ இந்த ரிஷபம் 10ஆம் இடமாக வரும்போது நாம் என்ன சொல்கிறோன்னா பாம்பு புற்று படம்.
பாம்பு புற்றோடைய படம் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா A4 சைஸில் எடுத்து ஒட்டி வைக்கலாம். கண்டிப்பாக வந்து என்ன சொல்ல 100% வேலை செய்யும். அல்லது வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து முருங்கை மரங்கள் நல்லா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பூத்து குலுங்குகின்ற பூத்து வந்து காய்கள் நன்றாக தொங்கக்கூடிய அற்புதமான ஒரு மரத்தை படமாக ரெடி பண்ணி வந்து என்ன சொன்னால் நம்ம வச்சு அதை நம் பார்வையில் நம்ம அலுவலகத்தில் நம்மளுடைய பார்வையில் படும்படி வைத்தாலோ நம்மளுடைய டிஸ்பிளேயில் வச்சாலும் ஏதோ ஒன்று விதத்தில் என்ன சார் ரிஷபம் 10ஆம் பாவகமாக வந்தால் பாம்பு புற்று நம்ம கண்ணில் படும்படி இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். மிதுனம் நம்மளுடைய 10ஆம் பாவமாக வந்தால், மிதுனம் வந்து நம்மளுடைய 10ஆம் பாவமாக வந்தால் எலுமிச்சைகள் வந்து எலுமிச்சை மரம் நன்றாக பூத்து கொள்ளுகின்ற மாதிரி அந்த மஞ்ச மஞ்சேர்னு வந்து பூத்து கொள்ளுகிற காய்கள் அப்படி தொங்குற மாதிரி படத்தை நாம் வந்து நம்மளுடைய அலுவலகத்திலேயோ நம்மளுடைய டிஸ்பிளேலையோ அல்லது படமாக எடுத்து நம்மளுடைய பாக்கெட்டில் வைத்து கொண்டோம் என்று சொன்னால் மிதுனம் 10ஆம் பாகமாக வந்தால் நம்மளுடைய காரியங்கள் 100% வெற்றியாகும். கடகம் நம்மளுடைய 10ஆம் பாவமாக வந்துவிட்டால், கடகம் நம்மளுடைய 10ஆம் பாவம் நம்மளுடைய லக்கணத்திற்கு 10ஆம் பாகமாக வந்துவிட்டால் இந்த நல்வரவில் வந்து ஒரு இப்படி கும்பிட்ட மாதிரி வந்து படம் இருக்கும். அப்போ மிதுனம் கடகம் நம்மளுடைய 10ஆம் இடமாக வந்தால் நல்வரவு படம் வந்து என்ன சொல்றாங்கன்னா இரண்டு கை கூப்பியது மாதிரி இருக்கும். அந்த படத்தை வந்து நம்மளுடைய அலுவலகத்தில் வைக்கணும். அல்லது சுயதொழில் பார்க்குறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அங்கே பிரச்சனை வராமல் இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க அதை ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளுடைய உடலோடு சம்பந்தப்படும்படி, பார்வையோடு சம்பந்தப்படும்படி நீங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் தொழில் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக இருக்காது. சிம்மம் நம்மளுடைய 10ஆம் பாவமாக வந்து ஒரு மனிதனுக்கு சிம்மம் 10ஆம் பாவமாக வந்தால், அப்போ சிம்மம் 10ஆம் பாவமாக வந்தால் என்ன சொன்னான்னா, சிம்மம் யாருக்கு 10ஆம் பாவமாக வரும்? விருச்சிகத்துக்கு தான் 10ஆம் பாவமாக வரும். அப்போ சிம்மம் 10ஆம் பாவமாக வந்தால் நாம் வந்து என்ன சொல்கிறோம்னா குயவன் சக்கரம், குயவன் சக்கரம், குயவன் வந்து என்ன சொல்ற அந்த மண்பாண்டம் பண்ணக்கூடிய சக்கரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு படமாக ரெடி பண்ணி டிஸ்பிளேலேயும் வச்சுக்கலாம், பாக்கெட்லேயும் வச்சுக்கலாம், A4 சைஸில் ரெடி பண்ணி வந்து என்ன சொன்னால் நம்மளுடைய தொழில் ஸ்தானத்தில் ஒட்டி வைத்தோம் என்று சொன்னால், இது ஒரு சாதாரண காய்கறி கடை வைக்கிறவங்க கூட வச்சுக்கலாம், எந்த கடை வேணாலும் வச்சுக்கலாம். 10ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சிம்மமாக வந்தால் குயவன் சக்கரத்தை வையுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிட்டும்.
கன்னி வந்து உங்களுடைய 10ஆம் பாவமாக வந்தால், ஒரு மனிதனுக்கு வந்து கன்னி 10ஆம் பாவமாக வந்தால் அவர்கள் ஆண் மான் படத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வைத்து கொள்வது, ஆண் மான் உருவங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் பார்வையில் படும்படி வைப்பதன் மூலமாக உங்களுடைய 10ஆம் பாவமாகிய கன்னி விமர்சையாக செயல்படும். துலாம் உங்களுக்கு 10ஆம் பாவமாக வந்தால், அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னால் துலாம் 10ஆம் பாவமாக வந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆண் குரங்கு படம் அல்லது வெள்ளரிக்காய் இருக்கு இல்லையா, வெள்ளரிக்காய் வந்து என்ன சொன்ன அப்படின்னா நல்லா வந்து வண்டியில் குமிச்சு போட்டிருப்பாங்க. நல்லா சீசன் காலத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் வந்து நல்லா குமிச்சு போட்டிருப்பாங்க. அந்த படத்தை வந்து நம்ம நீங்கள் கூகுளில் போய் டச் பண்ணீங்கனாலும் வந்துடும். அல்லது ஆண் குரங்கு, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் ரெடி பண்ணி உங்களுடைய அலுவலகத்திலேயோ தொழில் ஸ்தானத்திலேயோ வேலைக்கு போகிற இடத்துக்கு கொண்டு போனீங்கன்னா உங்களுடைய 10ஆம் பாகம் நன்றாக வேலை செய்யும். அதற்கடுத்து வந்து விருச்சிகம் உங்களுக்கு 10ஆம் பாவமாக வந்தால், விருச்சிகம் ஒரு மனிதனுக்கு வந்து 10ஆம் பாவமாக வந்தால் அவர்கள் வெள்ளருக்கு மரத்தோடைய படத்தை நீங்கள் வந்து என்ன சார் ரெடி பண்ணி வந்து என்ன சொன்னா வச்சுக்கிடணும். வெள்ளருக்கு மரம் வந்து படத்தை வந்து நல்லா வந்து நீட்டாக வந்து பாக்கெட் சைஸில் வச்சுக்கலாம், அல்லது வந்து செல்லோடைய டிஸ்பிளேயில் வச்சுக்கலாம். வச்சு நீட் பண்ணி வந்து கரெக்ட் பண்ணி வந்தீங்கன்னா தொழில் சிறப்பாக ஓடும். தனுசு உங்களுடைய 10ஆம் பாவமாக வந்தால் உங்களுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து மாமரத்தோடைய படத்தை நல்லா வந்து பூத்து குலுங்குற மாதிரி உள்ள மாமரத்தோடைய படத்தை உங்களுடைய டிஸ்பிளேயில் வைங்க. இல்லைன்னா உங்கள் அலுவலகத்தில் வந்து உங்களுடைய பார்வையில் படும்படி வைங்க. ரெண்டாவது என்ன சொன்னான்னா வந்து அந்த தனுசு வந்து உங்களுக்கு 10ஆம் பாவமாக வரும்போது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன மாசா பாட்டில் இருக்கு இல்லையா, மாசா பாட்டிலை வந்து உங்கள் டேபிளில் வைங்க. டேபிளில் வச்சு கொஞ்சம் குடிச்சீங்கன்னாலும் வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்க மாற்றிக்கலாம். மாற்றிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நன்மையாக இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகரம் உங்களுடைய 10ஆம் பாவமாக வந்தால் உங்களுடைய அலுவலகத்தில் பெண் யானை படத்தை வையுங்கள். பெண் யானை படத்தை வைக்கும்போது வந்து என்ன சொன்னால் மகரம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி மிக விருத்தியாக வேலை செய்வார். ஆமாம். கும்பம் உங்களுடைய 10ஆம் பாவமாக வந்தால், கும்பம் உங்களுடைய 10ஆம் பாவமாக வந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆண் யானை படத்தை வந்து உங்களுடைய அலுவலகத்தில் வையுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும், தொழில் சிறப்பாக வேடும். மீனம் உங்களுடைய 10ஆம் பாவமாக வந்தால், மீனம் வந்து உங்களுடைய 10ஆம் பாவமாக வந்தால் உங்களுடைய அலுவலகத்தில் வந்து நாவல் மரத்தோடைய படத்தை வைப்பதனாலும் நாவல் பழங்கள் நன்றாக குவிந்திருக்கிற மாதிரி ஒரு இமேஜை ரெடி பண்ணி வைத்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இந்தந்த லக்கணங்கள் 10ஆம் பாவமாக வந்தால், மேசத்திலிருந்து மீனத்து வரைக்கும் 10ஆம் பாவமாக வந்தால் என்னென்ன செடிகள் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. இதில் ஏதாவது என்ன சொன்னால் வித்தியாசம் இருக்கான்னா ஒரு வித்தியாசம் கண்டிப்பாக கிடைக்கும். எதையுமே ஒரு பாவத்தை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக ஒரு அருமையான நட்சத்திரத்திற்கு கண்டிப்பாக உண்டு. இது உண்மை. அப்போ அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் செயல்படுத்த செயல்படுத்த ஒரு செயல்படுத்த செயல்படுத்த வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன நடக்கும், அந்த பாவம் இயங்கிவிடும். இது ரொம்ப எளிய முறையில் உள்ள ஒரு பரிகாரம். எளிய முறையில் தான். இந்த இதுக்குண்டான நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி கூட வந்து என்ன சொன்னோன்னா, மேசம் 10ஆம் பாவத்தை வலிமைப்படுத்தக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம். ரிஷபம் 10ஆம் பாகமாக வந்தால் அந்த இடத்தை வலிமைப்படுத்தக்கூடிய நட்சத்திரம் வந்து ஆயில்யம். மிதுனம் 10ஆம் பாகமாக வந்தால் அந்த இடத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி பூர நட்சத்திரம். கடகம் 10ஆம் பாவமாக வந்தால் அந்த இடத்தை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி அஸ்த நட்சத்திரம். சிம்மம் 10ஆம் பாவமாக வந்தால் அந்த இடத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி விசாக நட்சத்திரம். கன்னி 10ஆம் பாவமாக வந்தால் அந்த இடத்தை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி கேட்டை. துலாம் 10ஆம் பாவமாக வந்தால் அந்த இடத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி பூராடம். விருச்சிகம் 10ஆம் பாவமாக வந்தால் அந்த இடத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி திருவோணம். தனுசு 10ஆம் பாவமாக வந்தால் அந்த இடத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி பூரட்டாதி. மகரம் 10ஆம் பாவமாக வந்தால் அந்த இடத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி வந்து ரேவதி. கும்பம் 10ஆம் பாவமாக வந்தால் அந்த இடத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி வந்து பரணி. மீனம் 10ஆம் பாவமாக வந்தால் அந்த இடத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி ரோகிணி. இதற்குண்டான எம்பளங்களை தான் எத்தனையும் சொன்னேன். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு ஆய்வு, ஒரு ஆராய்ச்சி. இதனால் நன்மை ஏற்படுமா? 100% நன்மை ஏற்படும். 100% வந்து என்ன சொல்கிறான்னா நன்மை ஏற்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த படங்களை நீங்கள் அலுவலகத்தில் வைத்தாலும் சரி, அல்லது வந்து என்ன சொல்கிறேன் இமேஜாக போட்டு வச்சுக்கிட்டாலும் சரி, பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாலும் சரி, 10ஆம் பாவத்திற்கு ஒவ்வொருத்தருடைய 10ஆம் பாவத்திற்கு வலிமையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இதுதான். இதை விட மாற்று கருத்து எதுவுமே இல்லை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.